எல்லாத்துக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்திங்கன்னா விவசாயி வளர்த்தின மூன்று கன்றுகள் விற்பனைக்கு அனுப்பிச்சிருக்காங்க. இது வந்து எங்கே இருந்து வந்திருக்குன்னு பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டம் தரகம்பட்டிங்கிற ஏரியாவில் தான் விற்பனைக்கு இருக்குது. மூன்று கிடாரி கன்று, ரெண்டு கிடாரி கன்றுகள் ப்ளஸ் ஒரு காங்கேயம் காளை கன்று விற்பனைக்கு வந்திருக்கு. ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு ஹெச்எஃப் கிடாரி கன்றுகள் பற்றி பார்த்துடலாம். ஹெச்எஃப்ல சேர்ற அருமையான நல்ல குவாலிட்டியான கிடாரி கன்று ரெண்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டும் சேர்ந்து ஐம்பத்தி ரெண்டாயிரரூவா விலை சொல்லியிருக்காங்க. தேவைப்படுறவங்க அலைபேசின்னு அப்படியே சொல்கிறோம். அலைபேசினை ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு நேரில் போய் பார்த்து வாங்கிக்கிங்க நண்பர்களே. தண்ணி தீவனத்துக்கு ஏற்ற அருமையான கிடாரி கன்று நல்லா வெயிலையே வச்சு வளர்த்திக்கிட்டு இருக்காங்க. அதாவது கரூர் ஏரியாவில் வெயில் நல்லா ரொம்ப ஹாட்டாகவே இருக்கும். அந்த ஏரியாவுக்கே நல்ல ஜம்முன்னு வளர்ந்துருக்கு. நல்லா வ காஞ்ச வைக்கோல் முதல் கொண்டு எல்லாமே தரமாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து தற்போதைய சூழ்நிலை காரணமாக விற்பனை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, அடுத்து இருக்கிறதையும் பார்த்துருவோம். இதுவும் அதே கிடாரி கன்று தான். இது இன்னொரு கிடாரி கன்று. இதுவும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாத கிடாரி கன்றுன்னு நினைக்கிறேன். ஹெச்எஃப்ல சேரக்கூடிய கிடாரி கன்றுகள் தான். சுழி சுத்த, அதாவது ரெண்டு கன்றுகளுமே வந்து சுழி சுத்தமாக இருக்குன்னு இருக்காங்க. எந்த கோளாறு இல்லைன்னு இருக்காங்க. இந்த மாதிரி ஹெச்எஃப் கிடாரி கன்றுகள் வேணால், இந்த ரெண்டு கிடாரி கன்றுகள் வேணால் உங்களோட அலைபேசி எண் கொடுக்குறோம். அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டுக்குங்க நண்பர்களே. அடுத்து நம்ம பார்க்குற பார்த்திங்கன்னா காங்கேயம் காளை கன்று. இது வந்து நல்ல தரமான கன்றுன்னு சொல்லியிருக்காங்க. மாட்டுங்கன்னாட்டிருக்கு, அதாவது அவங்க வீட்டில் வளர்த்துன மாட்டோட கன்று. இது வந்து ஒரு இருபத்தி நாலாயிரரூவா விலை சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தமானது, மயிலை நிறத்தில் சேரக்கூடிய அருமையான கன்று. இது ரெண்டுமே அப்படியே பார்த்த ஹெச்எஃப் மாடுகள் தான். இது வந்து பதினாறாம் மாதம் ஆகுதுங்கிறாங்க காளை கன்றுக்கு. பதினாறு மாதமான சுழி சுத்தமான மயிலை காளை கன்று விற்பனை கொண்டாந்துருக்காங்க. நேரில் வந்து பேசினா அனுசரித்து தரேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களோட அலைபேசி எண் ஸ்க்ரோல் பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்க அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து மன திருப்தியோடு வாங்கிக்கிங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம்.